வணக்கம் வியூவர்ஸ், welcome back. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? X7 Pro பற்றியான ஒரு விமர்சனம், ரிவ்யூ. ஓகே, ஆனால் எங்களுக்கு வந்து பர்சனலாக இந்த டிவைஸ் கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
எஸ்,
ஏன்னா இது வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் டிவைஸாக இருந்தாலும் கூட, ஆமாம், ஆனால் இது வந்து F series
அதுவும் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் டிவைஸ் தான். இது வந்து X series, Pro series.
Pro, X Pro, இது F6 Pro கிடையாது. சரிங்க, இருந்தாலும் வந்து இது தின்னாக இருக்குது, லைட் வெயிட்டாக ஃபீல் ஆகுது. இது வந்து திக்காக இருக்குது.
ஆனால் பேட்டரி சைஸு, இந்த ஐபி ரேட்டிங்ஸு, இந்த மாதிரி சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா அதில் இல்லாத விஷயங்கள் சிலது இருக்குது.
ம் ம்
ஸோ இதில் அதில் இல்லாத இதில் என்ன இருக்குது, இதை விட அதில் சிலது பெட்டராக இருக்கா அப்படிலாம் வந்து பார்ப்போம் ரிவ்யூவில்.
ம் ம் பார்த்துடலாமா? Right. So first
First SAR value பாக்ஸில் இருக்கும்.
ஆமாம், சார்வலி பாக்ஸில் இருக்குது, நம்ம அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே. ம் ம் ம்
0.876 ஹெச்ஆர், பாடி சார் வந்து 0.773.
சூப்பரே. ஸோ அதான் சார் வேல்யூ. மற்ற இன்ஃபர்மேஷன்ஸ் அன்பாக்சிங்கு.
ஸோ பாக்ஸில் இதெல்லாம் வந்து ஆல்ரெடி அன்பாக்சிங்கில் பார்த்தாச்சு, எல்லா விஷயங்களும் வந்து இருக்குது.
ம் ரைட்டு.
ஸோ பாக்ஸில் வந்து உங்களுக்கு இந்த பவர் சிம் எஜெக்டரு, அது தவிர வந்து கேஸ் வந்து ஒரு நார்மல் கேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
சிம் எஜெக்டர் பின்னு மேலே இருந்ததா? அப்புறம் கேஸு. ம் ம் ஒரு டிபியூ கேஸ் கொடுத்துருக்காங்க. ரைட்டு. ஆ
90 வாட்டு, அதோட ஒரு கேபிள்.
ம்
டிவைஸ் வந்து பில்டு குவாலிட்டி உங்களுக்கு வந்து மேட் ஃபினிஷ், சைடில் ஃபுல்லாக மேட் ஃபினிஷ் இருக்கும்.
ம் ம்
நம்ம இதோடய கம்பேர் பண்ணிடலாமே, அதே மாதிரி.
ஆமாம், ஆனால் ஸ்மட்ஜஸ் இருக்குது பற்றி வச்சா.
ஸோ சைடில் வந்து இதே மாதிரி தான் இருக்குது.
அதான் இது தின்னாக இருக்குது. ம்
எந்த சேஞ்சுமே இல்லைங்க.
என்னடா இது, ஐஆர் பிளாஸ்டரில் உள்ள எல்இடி தனியாக வெளில நிற்கிற அளவுக்கு இருக்குல்ல அதில் பார்க்குறதுக்கு.
இதில் வந்து 2 இருக்குது, இதில் 1 இருக்குது, இதில் 3 இருக்குது, இதில் 2 இருக்குது.
ஆமாம், பார்த்தீங்களா? ம்
எனக்கு ஆனால் மேட் ஃபினிஷ் தாங்க பிடிச்சிருக்கு.
அது ரொம்ப கிளாஸி ஸ்மட்ஜஸாக இருக்குது பாரு, ஃபுல்லாக ஃபிங்கர் பிரிண்ட்டாக இருக்குது.
மேபி இந்த எல்லோ கலர் வந்து பெட்டராக இருக்கும், ஏன்னா லெதர் ஃபினிஷு அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு.
அந்த லெதர் வேரியண்ட்டு.
ஸோ மேபி அது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
இதில் தனியாக வச்சிருந்த கேமரா வந்து இப்போது எக்ஸ்ட்ரா ஒரு கேமரா பார் மாதிரி குட்டி ஆட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு டிஸ்பிளேயில் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ம் ஏய், அது என்ன வார்ம் டோனாக இருக்குது? ஒரு வேளை ஏதாவது மாறி இருக்கா பாரு.
இதில்
எனக்கு வந்து X7 Pro warm டோனாக இருக்குது. அட்வான்ஸ் டெக்ஸ்சர்ஸ், ஹைப்பர்ஓஎஸோடது இந்த அட்வான்ஸ் டெக்ஸ்சர்ஸ், அதில் அது இல்லையா? ஸ்னாப் ட்ராகனுக்கு தானே அது அட்வான்ஸ் டெக்ஸ்சரு.
இதில் இல்லை.
ம் இத்தனைக்கும் அது ஹைப்பர்ஓஎஸ் 2ல் இருக்குது. ம் ம்
ஏ இமேஜ் இன்ஜினில் இதில் வந்து எம்எம்சி இருக்குது, இதில் வந்து இல்லை.
ஓ ஓகே.
இதில் வந்து எம்எம்சி இல்லை பாருங்கள்.
ஆமாம்,
அது நான் நோட்டீஸ் பண்ணேன். ஆமாம், இது கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல.
இது ப்ளூவாக இருக்குது, அது வார்மாக இருக்குது.
ஏன் ரீடிங் மாடலாம் ஆஃபில் தானே இருக்குது, ஷெட்யூல் தான் போட்டிருக்கு, நைட்டு ரீடிங் தான் போட்டிருக்கு.
ம்
இந்த ஒரிஜினல் கலர் ப்ரோ இருக்குது. ஆமாம்,
அப்பயும் கூட அது வார்மாக தான் இருக்குது. ம்
ஆனால் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே டிஸ்பிளே தான்.
ஒரே மாதிரி பேனல் தான். ஆமாம், ஆனால் வித்தியாசம் தெரியுது.
பார்க்குறதுக்கு அதே மாதிரி தான் இருக்குது, எந்த சேஞ்சுமே இல்லை.
ஓகே, நைஸ்.
ஸோ நம்ம வீடியோ குவாலிட்டிலாம் வந்து அன்பாக்சிங்லேயே பார்த்துருப்போம் எப்படி இருக்குது குவாலிட்டின்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸ்பீக்கர் வந்து எனக்கு X7 நல்லா இருக்குது, X7 Pro நம்ம அன்பாக்சிங்லேயே வந்து போட்டிருப்போம்.
ஆமாம், அப்பயே பார்த்தோம். ஆமாம், கரெக்டு.
ஸோ ஸ்பீக்கர் குவாலிட்டி வந்து அது பெட்டராக இருக்குது.
ம்
என்ன தாங்க இருக்குது.
பாட்டம் தான் நல்லா லவுடாக இருக்குது.
ஸோ இதில் வந்து ஓஎஸ் லெவலில் வந்து நிறைய எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இன்டர்பிரிட்டரு, இந்த மாதிரி நிறைய இது ஏதோ ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது.
ஏன்னா இது ஹைப்பர் OS 2 இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இதில் கால் வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுல பிரச்சனையே கிடையாது.
இந்த பாருங்கள், இன்டர்பிரிட்டர் ஆடியோ, இந்த லிங்க் டு விண்டோஸு, இதெல்லாம் வந்து புதுசாக இது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். சூப்பரு.
ஸோ அது தவிர டால்பி அட்மாஸ் இருக்குது இதுவாக. ஸோ நிறையா இப்போ டால்பி அட்மாஸ் தூக்கிட்டு இருக்காங்க நிறையா இதோட.
ம். நம்ம OnePlusல கூட காணும் 13 சீரீஸில்.
எடிட்டில் ஹைப்பர் ஓஎஸில் வந்து இது ஆட் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே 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 இருக்குமே.
எது வாட்ஸா ஏஐயா?
இந்த பாருங்க, ஏ எக்ஸ்பேண்ட் வந்து புதுசு, அப்புறமா எரேஸ் வந்து ஆல்ரெடி இருந்தது, ரிமூவ் ரிஃப்ளெக்ஷன் வந்து இருக்குது.
ம். ஆனால் செம்ம ரெஸ்பான்சிவாக இருக்குது. ஹைப்பர் OS 2 வந்து செம்ம ஸ்மூத்து.
எனக்கு ஆச்சரியமே என்னென்னா சுத்தமாக லேகே இல்லை, ஒரு இடத்துலையுமே லேக் இல்லை, செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம். ஆனால் கொஞ்சம் பக் இருந்தது இல்லை வச்சா, அது மட்டும்தான் பக் வந்து இது.
பக் இருக்குது. இப்போ இன்னும் சால்வ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரில.
ம்.
இதெல்லாம் எடுத்து வேறு எங்கேயா மூவ் பண்ணால் திடீர்னு கிராஷ் அப்படின்னு வரும்.
ஓ ஓகே.
ஸோ அந்த மாதிரி வந்துச்சு. ரீஸ்டார்ட் பண்ணால் சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், தெரில.
ம்.
அப்புறமா இந்த இடத்துல வந்து ஷைமி க்ளவுடு வந்து கிராஷ் ஆகிடுச்சு, இந்த மாதிரி ஏதாவது வரும்.
ம். நான் ஞாபகம் இருக்கு, பார்த்தேன் காமிச்சேன். ம்.
அந்த மாதிரி வரும். வைப்ரேஷன் மோட்டர் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இதுலேயே வந்து ஹாப்டிக் லெவல் வந்து ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
வைப்ரேஷன் மோட்டர் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கு. அதான் அதே மாதிரி தான் இருக்குது அந்த POCO F6ஓட எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி.
ஸோ இயர்பீஸு அதெல்லாமும் நல்லாயிருக்கு. ஃபோன் கால்ஸு, நெட்வொர்க்கு.
கால் குவாலிட்டி, நெட்வொர்க் வந்து அவுட் சைடு நல்லாயிருக்கு. ரொம்ப இன்டீரியர் போனால், மண்டபத்துக்கு இன்டீரியரில் போனால் சுத்தமாக ஏர்டெல் சிக்னலே இல்லை.
அந்த மண்டபம் ஏதோ சொன்னேன். ம்.
இதில் வந்து 4G ப்ளஸ்ன்னு காட்டிச்சு, ஆனால் யூடியூப் எதுவுமே லோட் ஆகலை.
செத்து போயிட்டான்.
அந்த மாதிரி இன்டீரியரில் போனால் வந்து இந்த இதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ஸோ இதுக்கு தான் குவால்காம் மாஸ் பண்ணுது.
இங்கே 5G எடுக்கும் தான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
இங்கே வந்து 5G எடுக்கும். இங்கே 5G ப்ளஸ்ன்னு காட்டுது பாருங்க.
ம். இங்கே எடுக்குது.
இங்கே எடுக்கும். இங்கே ரொம்ப இன்டீரியரில் போனால் தான் வந்து பிரச்சனை இருக்குது.
புரியுது.
ஸோ கேமரா பொறுத்த வரைக்கும் கேமரா குவாலிட்டி அதே மாதிரி தான் இருக்குது. POCO F6 மாதிரி அதே சென்சார் தானே, மெயின் சென்சாரு.
ம்.
அப்புறம் அந்த 8 MP ultra wide இருக்குது.
ம். ம்.
கேமரா குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஷட்டர் ஸ்பீட் சூப்பர் ஃபாஸ்ட், செம்ம ஃபாஸ்ட்டாக இருக்குது.
ஆ.
நான் நைட்டு ஷார்ட்ஸும் எடுத்து பார்த்தேன், டக்கு டக்குன்னு எடுக்குது. இதே மற்ற நிறையா டிவைசஸில் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது shutter speed.
ஸ்லோவாக இருக்கும். So Xiaomi team வந்து கேமரா ஆப்பில் ஒர்க் பண்ண விதமும் நல்லாயிருக்கு. அதே சமயம் வந்து Dimensity 8400 அல்ட்ரான்றதும் நல்ல பவர்ஃபுல்லான ப்ராசஸர் தான், அதனால் நல்லாயிருக்கு.
ஸோ வீடியோவில் வந்து HDR சப்போர்ட்டும் இருக்குது.
ம்.
ஸோ ஆனால் இங்கேருந்து இது பண்ண முடியாது, கொஞ்சம் செட்டிங்ஸில் போய் தான் வந்து எனேபிள் பண்ண முடியும் அந்த HDR இதை.
ஆமாம், வீடியோ பார்க்கும்போது எப்படி வச்சா? வீடியோ பார்க்கும்போது HDR
video பார்க்கும்போது நல்லாயிருக்கு குவாலிட்டி.
எல்லா OTT apps எல்லாம்
ஸோ இங்கே வந்து HDR Dolby விஷனே வருதுங்க இதில். அதே மாதிரி போக்கோ மாதிரி நெட்ஃப்ளிக்ஸில் இதுலேயும் HDR, அமேசான்லேயும் HDR வரும்.
நெட்ஃப்ளிக்ஸ்லையா? ரைட்டு. ம்.
இதில் வந்து HDR10+ enable பண்ணால் தான் வந்து உள்ளே போய் எனேபிள் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்போ தான் வந்து வீடியோ வந்து HDRல இருக்கும்.
ஓகே.
ரியரில் வந்து 4K 60 வரைக்கும் வந்து மேக்ஸிமம் இருக்குது. நான் கேமரா சாம்பிள்ஸ் எடுத்திருக்கேன்.
ஓகே.
குவாலிட்டி வந்து ஃப்ரண்ட்டில் 1080p தாங்க.
ஓகே. ஃப்ரண்ட்டில்? சரி, ஓகே, பரவாயில்ல.
ஆனால் ஃப்ரண்ட்டில் இதுவும் கொடுத்துருக்காங்க, போர்ட்ரேட் வீடியோவும் இருக்குது.
ஓ, போர்ட்ரேட் வீடியோ.
ஸோ ஃப்ரண்ட்லேயும் இருக்குது, ரியரில் வந்து அதே மாதிரி 1080p portrait video இருக்குது. ஸோ 1080p 30 FPSல வந்து உங்களுக்கு போர்ட்ரேட் வீடியோ எடுக்கலாம்.
okay.
மற்றபடி அதே ஃபீச்சர்ஸ் தான். நைட் மோடு, இந்த panorama 50 MP dual video, front camera okay டீசெண்டாக இருக்குது.
ம்.
போர்ட்ரேட் அந்த அளவுக்கு ஃப்ரண்ட் கேமராவில் வந்து இது இல்லை, ரொம்ப பெஸ்ட்டு இல்லை, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இல்லை.
அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம் ஃப்ரண்ட் கேமரா போர்ட்ரேட் மட்டும்.
மேபி ஐஎஸ்பி ஒரு எவ்வளோ பெரிய பாயிண்ட்டாக இருக்குது பாரு. ஏன்னா இதே மாதிரியான பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஒரு 14C மாதிரியான ஃபோனில் பார்க்கும்போது அதில் வந்து கட் அவுட்லாம் கரெக்டாக வருது.
ஆனால் எல்லா ஃபோன்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. எடுக்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது, அதுக்கப்புறம் ப்ராசஸிங் ஆகுது.
நிறைய ஃபோன்ஸில் இப்போ ப்ராசஸ் ஆகுது. ஏஐ
போர்ட்ரேட்டில் மெயினாக போர்ட்ரேட்டில் வந்து கேவலமாக இருக்குது. என்னடா இது இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பார்த்தா அதுக்கப்புறம் போய் ப்ராசஸ் ஆகுது.
அதான் AI.
ம்.
POCO X7 Pro 4K video sample 4K 30 FPS record ஆகிட்டு இருக்குது. Zoom option up to 6x வரைக்கும் ஜூம் இருக்குது. HDR option recording option இருக்குது. ஃபோக்கஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஃபோக்கஸ் நல்லாவே ஆகுது. ஃப்ரண்ட் கேமராவில் மேக்ஸிமம் 1080p 30 FPS தான் ரெக்கார்டிங் இருக்குது. டைனமிக் ரேஞ்ச் எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். ஓகே, பின்னாடி ஓரளவுக்கு சன் இருக்குது, ஆனாலும் ஃபேஸ் கிளியராக தெரியுது. ஆனால் க்ளவுட்ஸ் எதுவும் தெரில. ஸ்டெபிலைசேஷன் ஓரளவுக்கு இருக்குது. Portrait video, so front and rear ரெண்டுத்துலையுமே வந்து போர்ட்ரேட் வீடியோ இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் எப்படியும் 1080p தான், ரியர்லேயும் வந்து 1080p தான் போர்ட்ரேட் வீடியோ இருக்குது. ஸோ எட்ஜ் டிடெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குது, மூவ் பண்ணால் வந்து பரவாயில்ல.
ஓகே, ஸோ இப்போது ஓவராலாக ம்
இங்கே பர்ஃபார்மன்ஸில் இதில் இது இருக்குல்ல 8400, அதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து லேக் இல்லை, அந்த மாதிரி பிரச்சனைலாம் இல்லை.
ம் ம்
ஆனால் வந்து பெஞ்ச் மார்க்லாம் ரன் பண்ணும்போது ஹீட்டிங் இருக்குது, கேமிங் ஆடும்போது கொஞ்சம் ஹீட்டிங் இருக்குது. எவ்வளோ வரைக்கும் டெம்பரேச்சர் போயிருக்கு அப்படின்னா 52 வரைக்கும் போயிருக்கு.
ம் அப்போ இது பரவாயில்லன்னு தான் நினைக்கிறேன். இதே தான் X6 Proலையும் பார்த்தேன்.
அதான் அதே மாதிரி X6 Proல இன்னும் இதை விட அதிகமாக போகும்னு நினைக்கிறேன்.
X6 Pro கொஞ்சம் ஆமாம் கரெக்ட்.
ஆனால் இங்கே கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு பாருங்கள்,
அங்கே த்ராட்டில் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஓகே,
ஸ்லைட்டாக கொஞ்சம் த்ராட்லிங் இருக்கும். 49.4 தானே வந்திருக்கு. அதோட Poco F6
Poco F6லாம் 83, 82 வரும். ஆமாம்.
Poco F6 நான் இதோட பெட்ரு. எனக்கு வந்து 76ஓ 80ஓ வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த ரேஞ்சில் தான் வந்துச்சு Poco F6.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்கு, நீ காமிச்சிருக்க. ஏன்னா POCO F6 test பண்ணும்போது தான் 60யும் டெஸ்ட் பண்ணோம்.
Poco F6உம் ஹீட் ஆச்சு, Poco F6உம் ஹீட் ஆச்சு.
ஆமாம்.
ஆனால் இந்த அளவுக்கு த்ராட்லிங் ஆகலை.
ம்
இது வந்து கொஞ்சம் த்ராட்லிங் ஆகுது. ஆனால் இதுலேயும் வேப்பர் சேம்பர் கூலிங்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது ஹீட் ஆகுது. ஸ்கோர்ஸ் வந்து 8S Gen 3 சில இதெல்லாம் 8S Gen 3 விட நல்லாவே இருக்குது ஸ்கோர்ஸு பெஞ்ச் மார்க்ஸ்.
ம்
ஏன்னா ஃபுல்லாக எல்லாமே பெரிய கோர் தானே.
அதனால் வந்து 8 Gen 3 வந்து இதுவாக இருக்குது.
சூப்பரு. ஸோ ஓவராலாக இப்போ செம்ம ஸ்மூத்தாக தான் இருக்குது. ஹைப்பர் வாய்ஸில் இங்கே பார்த்துருக்க வச்சு இங்கே வரங்க இங்கே இங்கே வச்சு
ஆமாம், அனிமேஷன் நிறைய இடத்துல பிளர் ஆட் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த இங்கேருந்தும் வரும், இங்கேருந்தும்.
ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமைசேஷன்ஸ் வந்து இதில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த லாக் ஸ்க்ரீன் புதுசாக இந்த மாதிரி.
இதில் டெக்ஸ்ட்லாம் நம்ம மாற்றிக்கலாம். ஒன் ப்ளஸில் மாற்ற முடியல.
முன்னாடிலாம் அந்த அளவுக்கு இருக்காது இல்லை.
ஒன் ப்ளஸில் மாற்ற முடியல, இதில் நம்ம மாற்றிக்கலாம்.
ஸோ எல்லாமே மாற்றிக்கலாம்.
நிறைய பண்ணலாம். இந்த இது வந்து டெப்த்து, இது உன்னோட உன் ஃபோட்டோ வச்சுட்டு இதே மாதிரி இந்த டெப்த்துக்குள்ளே தூக்கி போட்டுடலாம்.
ஃபாண்ட் எஃபெக்ட்ஸு.
நிறைய ஆப்ஷன்ஸ் நல்லா இருந்தது.
ஸோ அது தவிர ஐகான் ஸ்டைலு, அதுக்கப்புறமா ஃபிங்கர் பிரிண்ட் எஃபெக்ட்ஸு, வால்பேப்பரு,
அப்புறம் வச்சா இதில் எப்படியும் ப்ளோட்வேர்ஸ் இருந்ததுல்ல?
ப்ளோட்வேர் இருக்குது. நான் வந்து எவ்வளோ ப்ளோட்வேர் இருக்குன்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இவ்வளோ ப்ளோட்வேர் இருக்குது. ஸ்னாப்சாட் இதெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணலாம், ஆனால் வந்து ப்ளோட்வேர் இருக்குது.
இருந்தாலும் இருக்குது உங்களுக்கு. மொத்தம் ப்ளோட்வேர் இருக்குது அப்படிங்கிறது வந்து உறுதி.
இந்த ரெட்மி, ஷைமி, ரியல்மி இவங்கெல்லாம் வந்து ப்ளோட்வேர் கண்டிப்பாக இருக்குது.
ம்
ஸோ பேட்டரி லைஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பேட்டரி வந்து தீரவே தீராதுங்க.
ம்
இதில் தான் ஒன்றும் காட்டாது சரியா. இது இந்த புதுசாக இது இருக்குது வந்திருக்கு பார்த்தீங்களா, சார்ஜிங் சைக்கிள்.
ம் ஆமாம்,
சார்ஜிங் சைக்கிள் வந்துச்சு. இது எல்லா ஹைப்பர்ஓஎஸ்லையும் வருமா இல்லை சில இதில் மட்டும்தானா?
எல்லா அதான் ஹைப்பர் ஓஎஸ் 2ல் வரணும் இனிமேல். நிறைய டிவைஸில் நீ வந்து பார்க்க முடியும். பேட்டரி ப்ரொடெக்ஷன் இருக்குது, ஸ்மார்ட் சார்ஜிங் இருக்குது.
அப்புறம் மேனுஃபேக்சரிங் டேட்டு, ஃபஸ்ட்டு யூஸு இதெல்லாம் வேறு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம்.
இந்த மாதிரி நம்ம ஐஃபோனில் பார்த்துருப்போம் முன்னே, எப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
இதெல்லாம் நல்ல விஷயம். இப்போ யாராவது ஃபோனு செகண்ட் ஹேண்டில் வாங்குறாங்க அப்படின்னா இதுலேயே அப்படியே பார்த்துடலாம்ல.
இதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஸோ எப்போ மேனுஃபேக்சர் பண்ணது, எப்போது இந்த யூஸ் பண்ணது.
ஆப்பிளில் கூட அதை ரிமூவ் பண்ணுறதா கேள்விப்பட்டேன். மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டுறாங்களாம்.
ஸோ அதை தவிர அந்த 5G battery இதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக ஆனாக இருக்கும்.
ம்
அப்புறம் கோல்டு என்டூரன்ஸ் மோடும், ஆம்பியன் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப லோவாக இருந்தால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இதுவாகுது, இம்ப்ரூவ் ஆகுது.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதுவாகுது. அது தவிர ஒயர்டு சார்ஜிங்கில் வந்து டாப் ஸ்பீட் போட்டால் தான் வந்து அந்த குயிக்காக சார்ஜ் ஆகுது.
ஓகே ஓகே. முன்னே பூஸ்ட்டுன்னு இருந்தது.
சார்ஜிங் பூஸ்ட்டு அது வந்து இருக்குது. ஸோ ஃபுல் சார்ஜ் வந்து அந்த 90 வாட்டில் வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸில் வந்து 50% ஆகிடும். ஒரு 45 மினிட்ஸ் டு இதில் வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிடும்.
ஆனால் 6550 mAh.
45 to 50 minutes 6550 mAh வந்து 45 to 50 மினிட்ஸில் 100% சார்ஜ் ஆகிடும்.
Super super.
So எனக்கு வந்து 2.5 நாள் கிட்ட வருது பேட்டரி லைஃபு.
ஆமாம், பேட்டரிக்கு கிரேசி பேட்டரியில் எவ்வளோ பெருசு.
2.5 நாள்.
ஸோ அப்போ வந்து இந்த மேரத்தான் ரன்னர் மாதிரி தான் இல்லையா, ஃபோன் நல்ல பேட்டரி லைஃப் டெலிவர் பண்ணுது. சரி, இப்போது இந்த நார்மலாக ஸ்பீக்கர்ஸு எல்லாமே நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம்.
நம்ம அந்த வீடியோவும் போட்டிருக்கோம்.
சாஃப்ட்வேர் ஹைப்பர் ஓஎஸ் அதையும் சொல்லிட்டோம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது கேமர்ஸ் வாங்கலாம், ஆனால் ஹீட்டிங் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஹீட்டிங் இருக்கும்.
ஓஎஸ் பற்றி ஆல்ரெடி சொல்லியாச்சு, டிஸ்பிளே பற்றி சொல்லியாச்சு, ஃபைனலாக பேட்டரி லைஃபும் சொல்லியாச்சு. இப்போ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அப்படின்னு லிஸ்ட் டவுன் பண்ணோன்னா என்ன அப்படின்னு மட்டும் சொல்லி வச்சா.
ப்ரோஸ்னால் கண்டிப்பாக டிஸ்பிளே குவாலிட்டி வந்து ப்ரோ தான்.
ம்
அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ், ஸ்மூத் பர்ஃபார்மன்ஸு, லேக் எதுவும் இல்லை.
ம்
அப்புறமா ஹைப்பர் ஓஎஸ்ஸு 3 ஆண்ட்ராய்டு அப்டேட் கிடைக்குது.
ம் ஆமாம், ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது. ம்
3 ஆண்ட்ராய்டு அப்டேட் கிடைக்குது. அதுக்கப்புறமா செக்யூரிட்டி அப்டேட் வந்து 4 செக்யூரிட்டி அப்டேட், 4 வருஷம் செக்யூரிட்டி அப்டேட் கிடைக்குது. அப்புறம் NFC சப்போர்ட்லாங்க இருக்குங்க. இந்த ரெட்மி இந்த மாதிரி இந்த ரியல்மி எல்லாம் NFC சப்போர்ட்டே கொடுக்கலைங்க 30,000 ஃபோனில்.
ஸோ யோசிக்க வேண்டிய விஷயம். ஆனால் கான்னா என்ன சார் சொல்லுவேன்?
கான் வந்து ப்ளோட்வேர் இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது.
அப்புறம் கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சி இஷ்யூ, அதாவது ரொம்ப பீக் கேமிங்.
அது அப்பப்போ பக் இருக்குது, ஓரளவுக்கு பக் இருக்குது. அதுக்கப்புறமா த்ராட்லிங் இஷ்யூஸ் இல்லை. கேமிங் நீங்கள் கண்டினியூஸாக கேம் ஆகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா கொஞ்சம் த்ராட்லிங் ஆகுது நடுவில், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்புறம் நெட்வொர்க் இஷ்யூ அங்கங்கே ரொம்ப கன்ஜஸ்டட் ஏரியாஸு, ரொம்ப இன்டீரியரில் வந்து நெட்வொர்க் இஷ்யூஸ் வரும். ஏன்னா அது மாடம் பிரச்சனை, அது ஒன்றும் பண்ண முடியாது.
டிமென்சிட்டி. ஆமாம்,
எனக்கு தெரிஞ்சு இது வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் 28,000 ரூபாய்க்கு போக்கோ F6 வந்து பெட்டர் டீலாக இருக்கே.
F6 வாங்கிடலாம், 512 வாங்கிடலாம். POCO F6 512 வாங்கிக்கோங்க, என்ஜாய்.
இது வந்து 8 256, அதுக்கப்புறமா 12 512 இருக்குது.
ம்
ஸோ 30,000 வந்து அது bank offer வந்து இப்போ இருக்குமான்னு தெரில. எங்கள் பேங்க் ஆஃபரில் 25,000க்கு விற்று விற்றாங்க.
ம்
இப்போ இந்த ஆஃபர் இருக்கா அப்படின்னு தெரில.
இது வந்து பேட்டரி மேரத்தான் அப்படின்னா அது வாங்கிக்கோங்க.
பேட்ரி, அதுக்கப்புறம் ஐபி ரேட்டிங்ஸ், இந்த IP68 வரைக்கும் இருக்குது, IP69 support இருக்குது. அது வந்து IP54 அவ்வளோதான் இருக்குது.
அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
அது வந்து ஒரு அட்வான்டேஜ்.
ஸோ
போன ஜென்ரேஷன் கம்பேர் பண்ணும்போது டிஸ்பிளே இம்ப்ரூவ்மெண்ட்டு அதே மாதிரி தான் இருக்குது. போக்கோ F6உம் அதே மாதிரி தான் இருக்குது. கேமரா அதே, அதில் IMXன்னு இருக்கும், இல்லை லிட்டியான் இருக்கும், வேறு எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. அதில் ஸ்னாப்ட்ராகன் வேறு, இதில் வந்து மீடியா டெக்கு. ஸோ அதனால் அதில் நெட்வொர்க் எனக்கு பெட்டராக இருந்த மாதிரி அப்படி தெரிஞ்சிச்சு கம்பேர் பண்ணும்போது.
ஆமாம்மா, அது உண்மைதான். ஸோ மொத்தம் அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நீங்கள் வந்து தேவைன்னா போக்கோ
அதான் பேட்ரிக்காகவும் இந்த எக்ஸ்ட்ரா ஐபி ரேட்டிங்ஸு, இந்த பின்னாடி லெதர் ஃபினிஷ், அதில் அந்த போக்கோ எல்லோ கலரில் லெதர் ஃபினிஷ் அந்த மாதிரி இருக்குது.
அதில் அதெல்லாம் கிடையாது, அது ரொம்ப நார்மலாக இருக்கும்.
ஸோ அது வேணும்னா வந்து இது போகலாம்.
இதில் அர்ஜென்டினா எடிஷன் இருக்கா? இதில் இல்லைல்ல, இதில் வேறு ஏதோ எடிஷன் நம்ம ஊருக்கு வந்துச்சா?
இதில் தான் அது அயன்மேன் எடிஷனா இது ஒன்று விட்டானுங்களே, அது இந்தியாவில் இல்லை.
அது வந்து இதில் வந்திருக்கு. இதில் வேணால் ஏதோ எடிஷன் இந்தியாவுக்கு வந்துச்சா? ரைட்டு. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காம நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். எப்படி இருந்தாலும் நாங்கள் கமெண்ட்ஸ் வீடியோன்னு ஒன்று போடுவோம் இல்லையா, அப்போ என்ன பண்ண முடியும்னா இதெல்லாமே நாங்கள் அட்ரஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதை தொடர்ந்து நம்ம இன்னொரு பதிவில் சந்திப்போம். தெரியும் சிவபரணி, பார்க்கலாம்.
ஸ்ரீ வத்சன்.
பாய்.
வணக்கம் geeks, இது வெறும் நியூஸ் இல்ல, எங்க heart beats. Put the bats, put the facts in the technology streets. வணக்கம் geeks, வணக்கம் geeks, வணக்கம். நான் நமக்கு நடுவில் ஒரு கணக்கு இருக்கு. ஸ்மார்ட் கேட்ஜெட்ஸ் and phones மேல வந்த.